அப்துல் காதர் கடையநல்லூர்லேருந்து கேட்டிருக்கிறாரு. எங்கள் ஊரை சேர்ந்த சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர் வட்டி கொடுக்கும் வாங்கும் நிலவள வங்கியில் வேலை செய்துவிட்டு ஹஜ்ஜிக்கு சென்று வந்துள்ளார். அதாவது மேற்பார்வையாளராக இருந்தாராம். அவருடைய ஹஜ்ஜி கூடுமா கூடாதான்னு கேட்டிருக்கிறார். அதாவது அதாவது வங்கியில் வேலை செஞ்சிருக்கார் அவர், மேற்பார்வையாளர் இருந்திருக்கிறாரு. வங்கியில் வேலை பார்த்தா என்னவாகும், வட்டிக்கு துணை செய்கிற மாதிரி தானே வரும். அதனால வந்து அவர் துணை செஞ்சாருங்கிற வகையில் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்காரு, கூடுமா அப்படின்னு கேட்குறாரு. இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னு கேட்டால், வட்டியை பொறுத்த வரைக்கும் டைரக்டாக வட்டி வாங்கக்கூடாது என்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தெளிவாக கடந்த காலத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் இந்த வட்டியில் வங்கியில் வேலை செய்கிறது, இந்த வட்டிங்கிறது பயங்கரமான விஷயம், நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் மார்க்க அறிஞர்கள் சொல்லி கொடுக்காம இதெல்லாம் நம்ம நம்ம என்ன வட்டியாக வாங்குறோம், நம்ம வட்டி வாங்குவோம் இல்லை, நம்ம வேலைக்கு நம்ம சம்பளம் வாங்குறோம், இது என்ன தப்பா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லப்பட்டு அந்த மாதிரியாக நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி வேலைகளில் போய் பணியாற்றி இருக்கிறாங்க. ஆனால் வட்டி லானல்லாஹு ஆக்கில ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி, வட்டி வாங்கி திங்கிறவன், வட்டி திங்க கொடுக்குறவன், அதை பதிவு செய்கிறவன், அதுக்கு சாட்சியாக இருக்கிறவன் எல்லாத்தையும் ரசூல்லா சபிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி குல்லுஹும் சவா எல்லாம் இதில் சமந்தான் அப்படிங்கிற மாதிரியான ஹதீசுகள்லாம் சொல்லப்படாமல் நம்ம என்ன வட்டியை வாங்குறோம், நம்ம ஒரு பேங்கில் வேலை பார்க்குறோம், வேலைக்கு சம்பளத்தை வாங்குறோம், இதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு சொல்லப்பட்டு அந்த இந்த மாதிரியான பாரதூரமான அந்த விஷயங்கள்லாம் விளக்க ஒரு காலம் அப்படிதான் இருந்துச்சு. மார்க்கத்தில் வந்து மார்க்கத்தை பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாத ஒரு ஒரு அடிப்படையில் தான் சமுதாயத்தை அறிஞர்கள் வந்து வச்சிருந்தார்கள். அப்படியான ஒரு நிலையில் அவர் பணியாற்றி இருப்பாரேயானால் அவருக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அல்லது தெரிஞ்சுக்கிட்டு ஆமாடா வட்டி தப்பு தாண்டா செய்யத்தானே செய்வேன் அப்படின்னு இருந்திருப்பாரேயானால் அதுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, அது அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள விஷயம். இப்படி இருந்திருப்பாரேயானால் அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், ஃபமன் ரெண்டாவது சூறாவுல பக்ராவுல இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால், ஃபமன்ஜாஹு மௌஇலத்தும் ரப்பிஹி ஃபன்தஹா ஃபலஹு மாசலப், யாருக்கு வந்து அல்லாஹ்விடமிருந்து இந்த அறிவுரை கிடைத்த பிறகு, எந்த அறிவுரை, இந்த வட்டி வாங்குறது பயங்கரமான குற்றம் அப்படிங்கிற அறிவுரை கிடைத்த பிறகு ஃபன்தஹா அதோடு விலகி கொண்டாரோ ஃபலஹு மாசலப், அதுக்கு முந்தி உள்ள எல்லாம் அவருக்கு சொந்தம். ஓ அம்ருஹு இலல்லா, அவருடைய காரியம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஒமன் ஆத, தெரிஞ்சுக்கிட்டே பிறகு யாரு செய்கிறாரோ உலாய்க அஸ்ஹாபுன்னாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவங்க நரகவாசிகள் தான், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். வட்டி டைரக்டா ஒருத்தன் வட்டி வாங்கினா கூட வட்டியுடைய பாரதூரமான அந்த குற்றத்தை உலமாக்கள் சரியா சொல்லாம ஏதோ ஒரு சின்ன ஒரு பாவம் மாதிரி, சாதாரண ஒரு பாவம் மாதிரி சொல்லி கொடுத்து அவனுக்கு அந்த பயம் இல்லாத அளவுக்கு ஒரு ஜெனரேஷன் உருவாக்கி பிறகு இந்த தௌஹீது குர்ஆன் ஹதீஸ்லாம் வந்த பிறகு ஆஹா நம்மளை பிள்ளை கெடுத்து விட்டாங்க, நிரந்தர நரகமாமல, சும்மா சாதாரண பாவம்ல நினைச்சோம், உள்ள போனா போனதானாமல சொர்க்கத்துக்கு போகவே முடியாதாமல அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தெரிஞ்ச பிறகு ஆகாண்டு திருந்தினாரேயானால் இதுக்கு முந்தி வட்டி வாங்கியிருந்தார அதெல்லாம் கூட அவருக்கு சொந்தமாக்கிடலாம், தப்பு கிடையாது. அப்படி திருந்தின பிறகு அவருக்கு ஹஜ்ஜிக்கு போனார்னா ஹஜ்ஜி செல்லு, அவர் தான தர்மங்கள்லாம் செல்லு, அதுக்கு முந்தி உள்ளதையும் சேர்த்து பதிலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹசனாத், அவங்களுடைய தீமைகளை கூட அல்லாஹ் என்னவாயிருவான், நன்மையாக மாற்றி விடுவான் அப்படிங்கிற ஒரு வகையில் இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இந்த தவறுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டு போட அல்லாஹ் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ரசூல் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று இருந்தவரா, அல்லது இதெல்லாம் மார்க்கத்தில் தடை இல்லை என்று உலமாக்கள் சொன்ன ஃபத்வாவை நம்பி அதன் அடிப்படையில் போய் இருந்தவரான்னு நீங்கள் பார்க்கணும். அப்படி இருப்பாரேயானால் இன்னைக்கு அவர் திருந்தி கொண்டாருன்னா அது கூடும். இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நடந்திருந்தாரேயானால் அவருடைய ஹஜ்ஜு மட்டும் இல்லை, நிரந்தர நரகம்னா எல்லாமே போச்சு, எல்லாம் அடிபட்டு போயிடும்.